Hello sir.
ஐயா.
வணக்கம் சார், சொல்லுங்க சார்.
வணக்கம் ஐயா. இப்போ ஆயில் வாங்கினோம்.
ம்.
ஓகே தான் ஐயா, ஒரு வாரம் ஆச்சு.
சரி
நான் விட ஓரளவு ஓகே.
சரி.
அதான் ஐயா, மருந்து வாங்கலான்னு இருக்கேன்.
போட்டுருவோம்.
இப்போ எனக்கு என்ன ப்ராப்ளம் நான் சொல்லிடுறேன்.
ஆ
இப்போ எனக்கு ஒரு 6-7 வருஷமா வந்து லீக் ஆகிட்டு தான் இருக்கு தண்ணி.
ஆ ஆ ஆ ஆ.
நானும் வந்து ஒரு 10-12 இடத்துல வந்து நான் இது பண்ணிட்டேன், மாத்திரை போகாத இடம்லாம் இல்ல.
ம் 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 ம்
சென்னை, கோயம்புத்தூர், சேலம் எல்லாமே அவங்க ஆயில் மட்டும் எல்லாம் கொடுத்தாங்க.
ம் ம் ம்
ஆனா என்ன அதுல வருதுன்னா, நீங்க கொடுத்ததுல வந்து இந்த ஒரு வாரத்துல நான் பார்த்தேன் தெரியுமா, நான் வந்து எனக்கு எப்படி ஆச்சுன்னா, நம்ம சின்ன பசங்க இருக்கும் தெரியுமா, ஒரு 6வது 7வது ஒரு சுண்டி வரல, அப்படிதான் எனக்கு இருந்தது சுத்தமா.
ம் ம் ம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. சரி
அதுவும் அந்த ஈவினிங் டைம்லாம் பார்த்தாக்க சுத்தமா அந்த இதுதான் கழுதான் தெரியும். ஒரு 6 அது மாதிரி இப்போ ஓரளவு ஓகே எனக்கு.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ.
வெளியே வந்து அதாவது 10 நாள்லயே எனக்கு இந்த அளவு இருக்கு.
சரி. ஆ ஆ ஆ ஆ
அதான் சட்டி போட்டாக்க எனக்கு என்ன பொட்டை புள்ள மாதிரியே இருக்கும், எதுவுமே இருக்காது.
ஆ ஆ ஆ
இப்ப சட்டி போடுறோம்ல, ஆம்பளைக்குன்னா இருக்கணும், அது இருக்கவே இருக்காது எனக்கு, முழுசாவே இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எனக்கு ஒரு மாதிரியாவே இருக்கும். தனித்தனியா நானே போயிட்டு யாரும் இல்லாத இடத்துல போய் மாத்திட்டு சொல்லிட்டு வருவேன்.
ஆ ஆ.
பசங்க எல்லாம் போகிற பேண்டை கட்டிட்டு மாத்துவாங்களா, அது மாதிரிலாம் நான் மாத்த முடியாது.
சரி. ஆ ஆ ஆ
எனக்கு ஓகே ஐயா, அது இன்னும் ஒரு 10 நாள் தரணும்னா அதுவும் கொஞ்சம் வந்துரும் போல.
ஆ ஆ ஆ.
அது என்னன்னாக்கா எனக்கு இப்ப விறப்பு ஆனாலே வந்து பிசு பிசு பிசுன்னு வந்துருது.
வந்துருது. ஆ.
அது ஆகும்னா அது ஒரு அரை மணி நேரம் 1/4 மணி நேரம் ஆகும் வர்றதுக்கு.
ம் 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 ம்
எனக்கு இப்போ ஏதாச்சும் ஒரு பொண்ணு கூட பேசும் போதோ இல்ல இது தானாக லீக் ஆயிடுது, சீக்கிரம் வந்துருது.
ம் ம். சரி. ஆ.
அதுவும் வந்து நைட் டைம்ல குப்புற அடிச்சு பார்த்தாக்க பட்டுன்னு வந்துருது. ஒரு 2 தொழில் பண்ணும் போதே வந்துருது.
ம் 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 ம்.
என்னங்க ஐயா பண்ணலாம்? நீங்க
இல்ல, அதான் அந்த புனக்காளி சூரணம் தான். புனக்காளி சூரணம் தான் டெய்லி 2 வேளை பாலில் போட்டு சாப்பிடுங்க. வாரத்தில் ரெண்டு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. ரெகுலரா விடாம செய்யணும். தான் கன்ஃபார்மா சரியா போகும். 100% சரியா போகும்.
அப்படியா?
ம் ம்
நானா ஒரு 12-13 இடத்துல போயிட்டு வந்துட்டேன் ஐயா.
ம்
அவனா சொல்லுவான் 6500 ரூபா 7000 ரூபா மருந்து எடுத்துட்டு ஒரு நானும் ஒரு 3 மாசம் 4 மாசம் கிட்டத்தட்ட சாப்பிட்டேன்.
ம் ம்
அது என்னன்னாக்கா அது சாப்பிடும் போது நல்லா இருக்கும்.
ம்
அது ஒரு நாள் விட்டா கூட அது ஒரு இதாயிடும்.
ம்.
என்னமோ வைகரா மாதிரி தான் அது.
ஆ. இல்ல, அங்க பாருங்க, அவங்க வந்து இந்த இங்கிலீஷ் மாத்திரை நுணுக்கி சேர்த்து போட்டு கொடுத்துருவாங்க.
நம்ம சாப்பிட்ட உடனே எப்படி இருக்கும்? அதான் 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 கேப்சூல் மாதிரி கொடுத்தான், சில பேர் லேகிய மாதிரி கொடுத்தான்.
அதான் இல்ல, எதா இருந்தாலும் சரி, அவங்க வந்து அந்த அந்த மாத்திரையில நுணுக்கி போட்டு கொடுத்துருவாங்க. அதனாலதான் அந்த மாதிரி வேலை செய்யறது.
அதான் அதை பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது, ஓகே நல்லா இருக்கும் போது தெரியும்.
ம்.
ஆனா அது வந்து நல்லா இல்லைங்க ஐயா.
அதான் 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 அதான்.
போய் பார்த்துட்டேன் நிறைய இடத்துல வந்துட்டேன் ஐயா.
இல்ல, அது இப்ப நான் சொல்றதாங்க. அதுக்கு புனக்காளி சூரணம் டெய்லி 2 வேளை பால்ல போட்டு சாப்பிடணும். வாரத்துல 2 நாள் கட்டாயமா எண்ணெய் வச்சு குளிக்கணும்.
இப்ப நீங்க சொன்னதுல இருந்து வாரத்துக்கு ஒரு நாள் எண்ணெய் வச்சு குளிச்சிட்டு இருக்கேன் ஐயா.
தொடர்ந்து செஞ்சு வாரத்துல 2 நாள் சேர்த்து குறைஞ்சபட்சம் 1 மணி நேரம் ஊற விட்டு குளிக்கணும்.
ஒரு மணி நேரமா ஐயா?
ஆமா,
ஈவினிங் பண்ணலாமா ஐயா? நைட் டைம்ல எல்லாம் பண்ணக்கூடாது,
இல்ல நைட்டு பகல்ல தான் குளிக்கணும்.
பகல்ல தான் குளிக்கணுமா?
ஆமா, ரெகுலரா பண்ணுங்க, கன்ஃபார்மா சரியா போகும். இது ஒரு பிரச்சனை கிடையாது.
அப்படிங்களா?
ம் ம்
எனக்கு ஆனா இப்ப தெரியுதுங்க ஐயா, ஆணுறுப்பு வந்து எனக்கு ஓரளவு வந்துருச்சு.
ம் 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 அதான்.
ஆனா நீட்டு வரல. இருந்த வந்து நம்ம எப்படின்னாக்கா நம்ம ஆள்காட்டி விரல் இருக்குல்ல, அளவுதான் இருக்கு.
ஆ ஆ ஆ
ஆனா தடிமன் ஒரு ரெண்டு ரெண்டு இது மாதிரி ஆயிடுச்சு. இப்போ சுண்டி விரல்ல இருந்து இப்ப ஆள்காட்டி விரல் ஓரளவு வந்துருச்சு.
ம் ஆ
எங்க அதுவும் வந்து விருப்பு தன்மை வந்ததுக்கு அப்புறம் தான் லைட்டா இதாகுது.
ம்
மத்த டைமையும் வந்து பெருசா இருக்கிற மாதிரி வச்சிருக்குமா ஐயா?
ஆமா, இருக்கு இருக்கு. இது இப்ப இது விடாம பண்ணுங்க. இப்பதான் வாங்கியிருக்கீங்க நீங்க.
ஆமா ஆமா ஆமா,
விடாம பண்ண பண்ண நார்மலாவே நல்லா இருக்கும்.
நார்மலா நல்லா இருக்குமா ஐயா?
ம் ம் ம்
ஆனா சில ஒரு ஆசை, இதெல்லாம் ஒரு ஆசை தான்.
ம் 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 ம்
அது சின்ன பிள்ளையில வந்து தேவையில்லாத கைப்பழக்கம் அதான் அடிச்சு இது பண்ணி நானும் இப்போ ஒரு ஒரு 6-7 வருஷமா வந்து நான் போகாத ஹாஸ்பிட்டலே இல்லைங்க ஐயா.
ம் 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 அதான். ஆ
நானும் போகாத ஹாஸ்பிட்டல்ல அதான் அதுல எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுது.
ஆ ஆ
ஆட்டோமேட்டிக்கா திருப்பி கை கீழே வந்துருது.
ஆ
சீனு போச்சு, லைஃபே ஒரு மாதிரி ஆயிடுச்சு ஐயா.
ஆ
ஏன்னா எல்லாம் ஏமாத்துறானோ, எவனும் வந்து உண்மையை சொல்ல மாட்டான்.
அதான் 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 அதான்.
சில பேருக்கு போன் பண்ண கேட்பேன், 1 லட்சம், ஒரு 50,000, 20,000, ஸ்கேன் பண்றதுக்கே 30,000ன்றான்.
ம் ஆ ஆ ஒண்ணுமே ஆகாது, ஜீரோ, ஒண்ணுமே ஆகாது அதுல.
அதுதான் சொல்றான். போன் பண்ணாக்க சார் ஃபுல்லா ஸ்கேன் பண்ணணும் சார், ஏன்னா யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கும், அந்த விரைப்பை வந்து நரம்புலாம் பலவிதமா இருக்கும், ஆணுறுப்பு வந்து பலமா இது நரம்புகளை வந்து ரொம்ப இதா இருக்கும், எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி தனித்தனியா ட்ரீட்மெண்ட் பண்ணணும், ஒரு 20-25,000 பணம் எடுத்துருவாங்க சார்ன்றான்.
ம் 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 ம்
ஏன்னா உண்மையா தான் சொன்னாங்க ஐயா என்கிட்ட.
அதான் அதான்.
20,000 25,000 பணம் எடுத்துருவாங்க, 30,000 பணம் எடுத்துருவாங்க.
ம் ம்
ஆனா அதுக்கு டைம் நான் போனேன், 13,000 கொடுத்து நான் போனேன்.
ஆ ஆ ஆ
அவனும் ஏதோ பண்ணான்.
ஆ
பண்ணி நீங்க போய் ஃபர்ஸ்ட் இந்த ஒரு வாரம் இந்த சாப்பிட்டு வாங்க, ஒரு மாசம் சாப்பிட்டு வாங்க, அப்புறம் மட்டும் ஸ்கேன் எடுக்கலாம், ஸ்கேன் எடுக்கிறதுக்கு வந்து 20,000 ஆகும், நீங்க ஃபர்ஸ்ட் போய் டெஸ்ட்லாம் எடுக்கணும் சொன்னான்.
ஆ ஆ ஆ ம் ம்
நான் சாப்பிட்டு பார்த்தா அந்த ஒரு மாசமும் ஒண்ணும் தெரியல, எனக்கு பழைய மாதிரி தான் இருந்தது.
ம்
திருப்பியும் வந்து நான் ஒரு ஏதாச்சும் ஒரு பொண்ணை பார்த்தாலும் இது போனா திருப்பி தானா வந்துருது.
ம் ம் ம்
அதனால அப்படியே நான் விட்டுட்டேன் ஐயா அதை.
சரி, ஒண்ணும் இல்ல, இது ஒரு மேட்டரே கிடையாது நம்மளுக்கு. அதான் நம்ம சொல்லியாச்சு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட.
அப்படிங்களா ஐயா?
சரியா?
அப்படிங்களா? இதுதான் ட்ரீட்மெண்டா?
இதுதான் வாரத்துல டெய்லி பூனைக்காளி சூரணத்தை பால்ல போட்டு குடிங்க. வாரத்துல என்ன எண்ணெய் வச்சு குடிங்க, சரியா போகும்.
சரியா போயிடுமா?
ஆமா, பூனைக்காளி சூரணம் இருக்கு, வாங்கிக்கோங்க. சரியா?
அது எப்படிங்க ஐயா ஒரு மாசத்துல நம்மளுக்கு தெரியுமா ஐயா? இல்ல நம்ம இல்ல ஒரு
தெரியும் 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 தெரியும். வேலை, அதாவது நீங்க பாக்குற வேலையை பொறுத்து இருக்கு. அதாவது உடம்பு ஹீட் பாடியா இருந்தா லேட் ஆகும்.
இல்ல ஆமா, நான் ஹீட் லைட்டா ஹீட் பாடிதான் ஐயா.
கொஞ்சம் லேட் ஆகும். ஆனா அதுதான் மருந்து, அதுக்கான மருந்து அதுதான், அது சரியாகும்.
ஹீட் பண்ணா எனக்கு இதனாலதான் ஹீட் ஆயிடுச்சு. டெய்லி லீக் ஆயிட்டே இருந்தாக்கா இப்போ உடம்பு ஹீட் ஆயிடும்ல.
ம் இல்ல இல்ல, ஹீட்னாலதான் லீக் ஆகுறது. ஹீட்னாலதான் லீக் ஆகுறதுனால ஹீட் ஆகாது. ஹீட்னாலதான் லீக் ஆகுறது.
ஐயா இப்ப யூரினரி இன்ஃபெக்ஷன் இருந்தா எல்லாம் சரியா போயிடுமா?
சரியா? யூரினரி இன்ஃபெக்ஷன் இருந்தா எப்படி சரியா போகும்?
அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்?
இல்ல இல்ல, அதெல்லாம் அது தன்னாலே சரியா இருங்க. அது அதெல்லாம் சில நேரம் அது இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருக்கும், அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அதெல்லாம் உடம்பு தன்னால சரி பண்ணும்.
அப்படிங்களா?
அதெல்லாம்
ஓ, அதுக்கு தனியா ட்ரீட்மெண்ட் தான் சொல்லுங்க, பண்ணிடலாம்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, அப்படிலாம் ஒண்ணும் தேவையில்லைங்க. சும்மா என்னத்தையா கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது.
ஓ அப்படிங்களா?
ஆமா ஆமா, சூடுதான் அடிப்படை, எல்லாத்துக்கும் காரணம் சூடுதான்.
ஆ ஆ
சரியா? அதுக்குதான் உங்களுக்கு கரெக்டா சொல்லிட்டேன் ட்ரீட்மெண்டா கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க, சரியா போகும்.
ஆ.
சரியா?
உடம்பு கூலிங்காக வேற ஏதாச்சும் இருக்காங்க ஐயா?
எண்ணெய் வச்சு குளிக்கிறது தான் வெளியே இருக்கு.
வேற எந்த வழியும் இல்ல.
ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லை. எண்ணெய் வச்சு டெய்லி வாரத்துல ரெண்டா நல்லா ஊற விட்டு குளிச்சா போதும், அவ்வளவுதான். இந்த
குளிச்சுட்டு தான் இருக்கேன். தொப்புள்ள நைட்டு ரெண்டு ரெண்டு சொட்டு.
அதுவும் வைக்கலாம், அதுவும் வைக்கலாம். ஆனா ரெகுலரா எண்ணெய் தேய்ச்சி உச்சியில இருந்து பாதை வரைக்கும் ஊற விட்டு குளிக்கிறதா. சரியா?
சரிங்க ஐயா. ஐயா பாக்கெட் பால் ஓகே தானே ஐயா?
முடிஞ்ச வரை பசும்பால், முடியாத பட்சத்துல பாக்கெட் பால்.
சென்னையில இருக்குங்க ஐயா, ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
திரும்ப பாக்கெட் பால்ல குடிங்க.
இல்ல அதுக்காக தான் உங்கள்ட்ட கேட்கறேன் முடியுமான்னு.
ம், குடிக்கலாம் குடிக்கலாம். ம், அது என்ன கொழுப்படுத்துருவாங்க, அவ்வளவுதான். வேற என்ன, நமக்கு கொழுப்பு தேவையும் இல்லை.
ஆமா.
அதனால பாக்கெட் பால்ல குடிக்கலாம். சரியா?
ஓகேங்க ஐயா, நான் அமௌண்ட் போட்டு விட்டுறேன்.
ம். ஆ,
வேற ஏதாச்சும் மருந்து இருந்தாலும் சொல்லுங்க ஐயா, நான் வாங்கிக்கிறேன்.
இது போதும், இது போதும், இது போதும் உங்களுக்கு.
என் உடம்பு வந்து எனக்கு குணமாகணும். எனக்கு வந்து
இதுதான் அமுக்ரா சூரணம் இருக்கு. அமுக்ரா சூரணம் ஒண்ணு அதை வாங்கிக்கோங்க. அதை ஒரு வேளை இது ஒரு வேளை குடிங்க, அது நல்லா தான் இருக்கும். ம்,
எனக்கு எந்த கட்டணும் அந்த அந்த பிஸ்டின் மாதிரி ஃபர்ஸ்ட் வரக்கூடாது.
அதான் இல்ல, அது சரியாயிரும்.
இல்ல எனக்கு ஏதாச்சும் ஒரு எப்படின்னா விருப்பத்தன்மை வந்தவொடனே லீக் ஆயிடுது.
அதான் அதுக்கு தான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சொல்லியாச்சுங்க. நீங்க விடிய விடிய பேசினாலும் அதுதான், விடிஞ்ச பிற பேசினாலும் அதுதான்.
அதுதான்.
ஆமா, ஆனா மடிச்சு மடிச்சு திரும்ப திரும்ப பேசி பிரயோஜனம் இல்ல.
சரி ஓகேங்க ஐயா, நான் அனுப்பிடுறேன் ஐயா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன? ஆ ஆ ஆ ஆ
உங்களுக்கு அனுப்பி விட்டுட்டு போட்டோ அனுப்பிடுமாங்க ஐயா?
ஆமா.
அனுப்பி விட்டுறேன் ஐயா வாட்ஸ்அப்ல.
ஆ, வச்சிருவா?
ஓகேங்க ஐயா, ஃபோன் பண்றேன் ஐயா.
ம்.